நல்லா சாஃப்டாக அதே நேரம் வந்து அவங்களுக்கு பிடிச்சமான ஒரு, அதாவது பெசரட்டுக்கு உள்ளார உப்புமா வச்சாங்கன்னா அது MLA பெசரட்டுன்னு சொல்லுவாங்க. நம்ம வீட்டில் அப்படிங்கிறப்ப ரெண்டு தோசையாக கூட நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இந்த இஞ்சி சட்னி, அதாவது அல்லம் சட்னி சொல்லுவாங்க, பெசரட்டு. பூங்காற்று நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு ஆந்திரா ஸ்பெஷல். ஆந்திரா ஸ்பெஷல் அப்படின்னோடனே எல்லாருக்கும் ஃபஸ்ட்டு ஞாபகம் வருது பெசரட்டு. பெசரட்டு தான் இப்போ பார்க்க போகிறாங்க. பெசரு உப்புமா அப்படின்னு சொல்லுவாங்க, MLA பெசரட்டுன்னு சொல்லுவாங்க அங்கே ஹோட்டல்ஸ்லாம். அதாவது பெசரட்டுக்கு உள்ளார உப்புமா வச்சாங்கன்னா அது MLA பெசரட்டுன்னு சொல்லுவாங்க. இந்த பெசரட்டு பண்ணுறது வந்து ரொம்ப சுலபம், நல்ல ஹெல்த்தி. இதை வந்து எப்படி பண்ண சொல்லிட்டு பார்க்கலாம். பெசரட்டு செய்கிறதுக்கு முழு பச்சை பயிறு ஒரு அழாக்கு கோபுரமாக அளந்தது, ஒரு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி, பச்சை மிளகாய் காரத்துக்கு தகுந்த மாதிரி ஒன்று அல்லது ரெண்டு போட்டுக்கலாம். அரைக்கிறதுக்கு இஞ்சி ஒரு அங்குல துண்டு, வெங்காயம் சின்னதாக ஒரு அது மீடியம் சைஸாக இருக்கிறது ஒன்று போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு. பெசரட்டு இதுக்கு வந்து முழு பச்சை பயிரோட கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துட்டு ஊற வைக்கணுங்க. இது வந்து அதிக நேரம் ஊற வைக்கணும். இப்போ காலையில் டிஃபனுக்குனாக்கா ராத்திரியே ஊற வைக்கணும், இல்லை சாயந்தரம் டிஃபனுக்குனாக்கா காலையில் ஊற வைக்கணும். காலையிலனா அட்லீஸ்ட் ஒரு ஏழு மணி எட்டு மணிக்கு மேலே ஊற வச்சிங்கன்னா ராத்திரி ஏழு மணிக்கு சாப்பிட்லாங்க. அந்த மாதிரி ஊற வச்சுட்டு அரைக்கிறப்போ ஒரு வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி அது மூணும் சேர்த்துட்டு மிக்சியில் முதல்ல உப்பு போட்டுட்டு அரைச்சிடுங்க. அதோட இந்த ஊற வச்ச பயிரில் வந்து தண்ணியை பூரா வடிச்சிடுங்க. அதாவது அரிசி பயிர் ஒன்றாவே ஊற வைக்கணுங்க. நல்லா கழுவிட்டு ஊற வச்சுட்டு ஊறிய பிறகு அது ஒரு தடவை நல்லா கழுவிட்டு தண்ணியை முழுசும் வடிச்சிடுங்க. அதுக்கு பிறகு இந்த வெங்காயம் இதெல்லாம் அரைச்ச பிறகு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைக்கணும். இது அரைக்கிறப்ப பார்த்திங்கன்னா ரொம்ப சீக்கிரம் நுரைச்சிக்கும். அதனால் நம்ம வந்து நுரைச்சிடுச்சேன்னு சொல்லிட்டு எடுத்துட்டிங்கன்னா தோசை சரியாக வராது. இன்னும் கொஞ்சம் நேரம் அரைக்கணும். அதாவது நுரைச்ச பிறகும் இன்னும் கொஞ்சம் நேரம் அரைக்கணும். நல்லா வந்து ஃபைனாக இருக்கணும். கடைசியாக உப்பு சேர்த்து எடுத்துக்கோங்க. நம்ம மிக்சியில் போடுறப்ப ரெண்டு தடவை மூணு தடவை போட்டு எடுத்துக்கலாங்க. மிக்சியை ஓவர் ஃபில் பண்ணாதீங்க. ஹாஃப் ஃபில் பண்ணால் போதுமானது. ஏன்னா அது வந்து நம்ம அரைக்கிறப்ப பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பேண்ட் ஆகும் இல்லைங்களா, அந்த அளவுக்கு ஸ்பேஸ் இருக்கணும். இந்த மாதிரி நான் ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். இது அரைச்ச உடனே ஊற்றிடலாங்க. நம்ம வந்து ரொம்ப நேரம் வந்து நொதிக்க வைக்கணுங்கிற அவசியமே கிடையாது. இந்த மாதிரி திக்காக அரைச்சிருக்கேன். நம்ம ஊற்றுறப்ப எவ்வளோ வேணுமோ தண்ணி ஊற்றிக்கலாம். பெசரட்டுக்கு டாப்பிங் பண்ணுவாங்க. அந்த டாப்பிங்க்கு சீரகம், பச்சை மிளகா, வெங்காயம். அதாவது வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிக்கணும். பச்சை மிளகாய் ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கணும். கொஞ்சமாக எண்ணெயில் சீரகம் தாளிச்சிட்டு பச்சை மிளகாய் சேர்த்துட்டு அதுக்கு பிறகு இந்த வெங்காயம் சேர்த்து வதக்கணும். இந்த மாதிரி பாதி வதக்கி வைக்கணும். பாருங்க, நான் அதை ஆல்ரெடி இங்கே வதக்கி வச்சுருக்கேன். ரொம்ப ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்கக்கூடாது. ஆனால் இது வதக்குனா தான் அதில் மேலே ஒட்டிக்கும், நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு வந்து வெள்ளை ரவையில் வந்து உப்புமா பண்ணி வச்சுருக்காங்க. இந்த MLA pesarattu அப்படிங்கிறப்ப இந்த உப்புமா வந்து மேலே வச்சு கொடுப்பாங்க. நம்ம ஒரு தோசை சாப்பிட்டா கூட ஃபில்லிங்காக இருக்கும். நம்ம வீட்டில் அப்படிங்கிறப்ப ரெண்டு தோசையாக கூட நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இந்த இஞ்சி சட்னி, அதாவது அல்லம் சட்னி சொல்லுவாங்க, பெசரட்டு ப்ளஸ் இந்த உப்புமா, இது மூணு காம்பினேஷன். இதுக்கு உப்புமா பண்ணுறப்ப நம்ம எப்பவும் பண்ணுற ரவா உப்புமா தாங்க. ஆனால் வந்து இதுக்கு வந்து கொஞ்சம் தளர இருக்கணும். நீங்கள் வந்து தண்ணி எப்பவும் வந்து ரெண்டு ரெண்டரை ஊற்றுனீங்கன்னா இதுக்கு ரெண்டே முக்கால் எல்லாம் மூணு கூட பிடிக்குதுங்க. கொஞ்சம் சாஃப்டாக குழைய இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம வந்து தோசை மேலே வைக்கிறப்ப ஸ்ப்ரெட் ஆகி நம்மளை வந்து சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். இது பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். இதில் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாதுங்க, ரொம்ப தளர இருக்கக்கூடாது. நம்மளுக்கு தோசை ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம நொதிக்க வைக்கிற வேலை இல்லைன்னு சொன்னேன் இல்லைங்களா, அதனால் இப்பயே ஊற்றுறோம். அப்படிங்கிறப்ப ஒரு சின்ன tips ஷேர் பண்ணிக்கிறேங்க. இந்த மாவோடையே ஒரு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. நல்லெண்ணெய் விட்டாலும் பரவாயில்லைங்க. இப்போ எண்ணெய் விடுறப்ப என்ன ஆகும்னாக்க இதில் காற்று குமிழ்கள் அடைப்படும். அப்போ வந்து நம்ம தோசை வந்து கண்கண்ணாக வரதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தோசைக்கல் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ தணலை குறைச்சிட்டு இப்போ இதில் ஒரு கரண்டி மாவு எடுத்துக்கலாங்க. பிகினராக இருந்தீங்கன்னாக்கா ஒரு சின்ன tips, இந்த தோசை கரண்டி வந்து கீழே ஃப்ளாட்டாக இருந்தால் நம்மளுக்கு வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறப்ப ஈஸியாக இருக்கும். இப்படி நம்ம வச்சு திருப்புறோம் இல்லைங்களா, இப்படி பண்ணணும். இப்போ இதை ஸ்ப்ரெட் பண்ணிய பிறகு உடனே எண்ணெய் விட வேண்டாம். இதில் தேவையான அளவு இந்த வெங்காயம் வதக்கியதை சேர்த்துக்கலாம். இதை வந்து இது கரெக்டாக ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்காக நம்ம இந்த மாதிரி இந்த கரண்டி இருக்கு இல்லையா, தோசை கரண்டியால் இப்படி பண்ணிக்கலாம். இப்போ வந்து நான் இதில் இன்னும் எண்ணெயே விடலைங்க, இனிமேல் தான் எண்ணெய் விட போகிறேன். எப்போ எண்ணெய் விடணும்னாக்க கீழ்பாகம் வெந்து கொஞ்சம் செவக்க ஆரம்பித்த பிறகு எண்ணெய் விடணும். முதலையே எண்ணெய் விடாதீங்க. நான் என்ன நம்ம வந்து திருப்பி போட போகிறதில்ல, ஒரே பக்கம் தான் சுட்டு எடுக்க போகிறோம். அதனால் கொஞ்சம் வெந்த பிறகு எண்ணெய் விடலாம். அப்போ தான் நம்மளுக்கு நல்லா கிறிஸ்பாக வரும். சுற்றி கொஞ்சம் எண்ணெய் விடுறேன். இப்போ இதில் எடுத்த உப்புமா வைக்க போகிறோங்க. நம்ம செஞ்சு வச்சுருக்கிற உப்புமாவை இதில் வச்சுக்கலாம். இதை ஒரு பக்கம் ஸ்ப்ரெட் பண்ணுறேங்க. இப்போ இதை வந்து இப்படி ஃபோல்ட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்படி இப்படி ஃபோல்ட் பண்ணிக்கிறேன். இப்படி இப்படியே இந்த கொஞ்சம் நேரம் வைக்கலாம், நல்லா வேகிறதுக்காக. இப்போ இது பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதுக்கு வந்து ஒரு சட்னி சொல்கிறேன். அந்த சட்னி பண்ணுறதும் என்னென்ன இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துடலாம். இந்த பெசரட்டுக்கு இஞ்சி சட்னி பண்ணுவோம். அந்த இஞ்சி சட்னிக்கு இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாங்க. இப்போ தேங்காய் துருவல், ஒரு மூடி தேங்காய் துருவல், அதுக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய். இஞ்சி காரம் இருக்கும் அப்படிங்கிறதுனால பச்சை மிளகாய் நம்ம ஒன்றே ஒன்று போட்டால் போதுமானது. இப்போ வரதெல்லாம் ரொம்ப காரமாக இருக்குது. கொஞ்சம் வெல்லம் போட்டால் தான் நல்லா இருக்குங்க. வெல்லம் ஒரு அங்குல துண்டு இல்லைன்னா ஒன்றரை அங்குல துண்டு இஞ்சி எடுத்துக்கலாம். தாளிக்கிறதுக்கு வந்து கடுகு தேவை, வேணும்னா உளுத்தம்பருப்பு கூட போட்டுக்கலாம். புளி கொஞ்சமாக நனைய வச்சு வச்சுருக்கேன். தகுந்த அளவு உப்பு, கொஞ்சம் பெருங்காயத்தூள், தேவையான அளவு எண்ணெய் தாளிக்கிறதுக்கு. இப்போ இந்த சட்னி அரைக்கிறதுக்கு முதல்ல நான் சேர்க்கறது பார்த்திங்கன்னா இஞ்சி, இதோட பச்சை மிளகாய். சட்னிக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல். இந்த சட்னிக்கு வந்து புளி சேர்க்கறதுனால கொஞ்சமாக வெல்லம் போட்டால் தான் நல்லா இருக்குங்க. இதுக்கு வந்து வெல்லம் தான் போடுவோம். கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கிறேன். ஊற வச்ச புளியை சேர்த்துக்கிறேன். இப்போ இது கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அரைச்சிக்கலாம்.
இந்த சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது கடுகு உளுத்தம்பருப்பு தாளித்து வச்சுருக்கேன், இதில் சேர்த்துலாம். பெருங்காயத்தூளையும் இதிலேயே போட்டுடுவோம். இப்போ இதை வந்து ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி ஒரு டேஸ்டியான முதியோர்களுக்கான நல்லா சாஃப்டாக அதே நேரம் வந்து அவங்களுக்கு பிடிச்சமான ஒரு டிஷ்ஷு செஞ்சு காமிச்சேன் இல்லைங்களா? மறுபடியும் அடுத்த எபிசோடில் இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய ஹெல்த் விஷயங்களை சேர்த்து உங்களோட பகிர்ந்துக்கிட்டு நிறைய ரெசிபிஸ் ஷேர் பண்ணிக்கிறாங்க. தொடர்ந்து பாருங்கள். பூங்காற்று, இது நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி.